திரு விஜய் அவர்கள் 30 ஆண்டு காலம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகர். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் கதாநாயகனாக நடித்து பல படங்கள் தோல்வியடைந்தாலும் பல விமர்சனங்களை தாண்டி மாபெரும் வெற்றி பெற்றவர். அதன் பிறகு உலகம் முழுவதும் பல ரசிகர்களை கொண்ட மாபெரும் நடிகர். இன்னைக்கு அவர் உச்சத்தில் இருக்கிற நடிகர், நம்பர் 1 இடத்துல இருக்கிறாரு. 250 கோடி அவருக்கு சம்பளம் என கூறப்படுகிறது ஒரு படத்திற்கு. இப்படிப்பட்ட வெறும் 50 வயது தான் இப்போதைக்கு அவருக்கு, 50 வயது தான் ஆகுது. இன்னும் எவ்வளோ காலங்கள் அவர் கதாநாயகனாக நடிக்கலாம், இன்னும் இளமையாகத்தான் இருக்கிறாரு. இவ்வளவு சம்பளம், இவ்வளவு புகழ், இன்னும் அவருக்கு தயாரிப்பாளர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர் நான் மக்களுக்கு அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லி வருகிறார். கண்டிப்பாக மக்களுக்கு சேவை செய்யுங்கிற எண்ணத்துல மட்டும்தான் வருவார். பணம் சம்பாதிக்கணும், அப்படி வாழணும், இப்படி அவர் ஆல்ரெடி வாழ்ந்துட்டாரே, வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் சினிமாவில் சம்பாதிக்கிற பணத்தை அரசியலில் போய் சம்பாதிக்க போறாரு. அவ்வளவு கோடி சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. நல்லா நடிகராக வாழ்ந்தாச்சு, பணமும் சம்பாதிச்சாச்சு, இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருப்பதாகத்தான் தெரிகிறது. அதனால விஜய் போன்ற ஒரு நல்ல மனிதர்கள் அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறதுல தப்பே இல்லை. அதே நேரம் இது அவருக்கு பாராட்டுக்குரியது. சில பேர் மார்க்கெட் இழந்த பிறகு அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்காங்க. மார்க்கெட்டின் உச்சத்தில் இருக்கும்போதே நான் மக்கள் சேவை செய்ய அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லி அந்த ரசிகர்களையும் ஏமாற்றாம அந்த ரசிகர்களை அப்படியே மக்கள் சேவைக்கு மாற்றி அரசியலுக்கு மாற்றி அவர் வர்றது முதல் பாராட்டுக்குரியது. சரி, ஏன் அவரை மக்கள் ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் நடந்த அரசியலையும் விஜய் வந்து அதை எப்படி மாற்ற வேண்டும் என்பதை பற்றியும் நம்ம ஒப்பிட்டு பார்த்து பேச வேண்டியிருக்கிறது. சரி, 40, 50, 60 ஆண்டு காலம் ஆண்டது யார் தமிழ்நாட்டில்? அதிமுக, திமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் ஆண்டது. அதற்கு முன்னாடி காமராஜர் ஐயாவிட காங்கிரஸ் ஆண்டது. அதை விட்டு விடுங்கள், காமராஜருடைய ஆட்சியை விட்டு விடுங்கள், ஏன்னா அது வேற. அதன் பிறகு வந்த அரசியல் வேற. ஏன்னா அவருக்கு கல்வி தந்த தந்தை பட்டம் இருக்கிறது, அணையை கட்டி இருக்கிறாரு, சில விஷயங்கள்லாம் இருக்கு காமராஜருக்கு. அதன் பிறகு வந்த அண்ணாவிலிருந்து இன்று வரை இருந்த அரசியலை வைத்தும் விஜய் அவர்கள் வந்து அரசியலை எப்படி மாற்ற வேண்டும் என்பது குறித்து பேச வேண்டியிருக்கு. திமுக திரு கலைஞர் அவர்கள் வந்த பிறகு கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது, காங்கிரஸ் மத்தியில் இருந்தது, இங்கே திமுக மாநிலத்தில் இருந்தது. கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். அந்த கச்சத்தீவு கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து மீனவர் பிரச்சனை ராமேஸ்வரம் கடற்பகுதியிலிருந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி, வேதாரண்யம் கடற்பகுதி வரைக்கும் இலங்கை இராணுவத்தின் அட்டுழியம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முடிவை இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் திமுக எடுக்கல, அதிமுகவும் எடுக்கல.
எடுக்க வைக்க முடியல. இல்லை, அது மத்திய சர்க்கார் கண்ட்ரோல்ல உள்ளது. மாநில அமைச்சரவையில் மாநில முதலமைச்சர்கள் இல்லை, உங்க கட்சி இவ்வளவு பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சி நினைத்தால் கண்டிப்பாக முடியும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எத்தனை எம்பி இருக்காங்க, அப்படியே முழுமையா எடுத்துட்டு போயிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க பாண்டிச்சேரி முதற்கொண்டு அவ்வளவு எம்பி வெற்றி பெற்று இன்னைக்கு எம்பியா இருக்கிறாங்கல்ல. என்ன புரட்சி செய்தார்கள்? மீனவர் பிரச்சனைக்கு எம்பிகள் பாராளுமன்றத்தில் என்ன புரட்சி? ஸ்தம்பிக்க வேண்டாமா? மூக்கியத்தவர் பேசினார்ல, அப்போ கச்சத்தீவை கொடுக்காதீங்க, யாரு மிரண்டு போயிட்டாங்க பார்லிமெண்ட்ல, கொடுக்காதீங்கன்னு அவர் அவ்வளவு தூரம் பேசினார். அப்போ ராமநாதபுரம் எம்பியா இருந்தவர். அதன் பிறகு பார்லிமெண்ட்ல ஸ்தம்பித்து வச்ச ஒரு எம்பி கூட கிடையாது. அப்ப இவ்வளவு எம்பிகள் கொண்டு கொண்டு என்ன பேசுறாங்க அப்படிங்கிற கேள்வி இப்ப இல்லை. இந்த 40-50 ஆண்டுகால அரசியல்ல கச்சத்தீவு பிரச்சனையில அதிமுகவும் திமுகவும் சரியான முடிவை எடுக்கல, சரியான தீர்வை கொண்டு வரல. ஒண்ணு, இந்த பிரச்சனை அப்படியே இருக்குது. இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு விஜய் போன்ற அவர்களுக்கு இருக்கிற, புதிதாக வரக்கூடியவர்களுக்கு இருக்குது. இதையெல்லாம் அவர்கள் அறிக்கையாக மக்களுக்கு தர வேண்டும், வாக்குறுதி தர வேண்டும். ஸோ அவர் ஆட்சிக்கு வரும்போது இதை மாற்ற வேண்டும். இதை என்ன பண்ணலாம்? பண்ண முடியும், பண்ண முடியும். பாரத பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கணும், சந்தித்து இதுக்கான ஐடியாவை கொடுக்கணும். இது என்ன பண்ணலாம்னு சொல்லி அவருக்கு அவர் பாணியில அவரை எதிர்க்காம அவருக்கு ஒரு சைக்காலஜிக்கல் இருக்கும், அரசியல் ட்ரீட்மெண்ட் இருக்கும், அந்த மாதிரி போய் பேசி அதை தீர்க்கணும். அந்த ராஜதந்திரம் இதுவரை அதிமுகவுக்கு இல்லை, திமுகவுக்கு இல்லை. இந்த கச்சத்தீவு பிரச்சனையில ரெண்டு கட்சியும் தோத்து போய் தான் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை மாத்துறதுக்கு ஒரு தலைவன் தேவை, மாற்று கட்சி தேவை. அப்படிங்கிற பட்சத்தில் அது இன்னைக்கு 14 வருஷம் சீமான் போராடினாலும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. விஜய் போன்றவர் வர்றதுனால இந்த இடத்துல இந்த விஷயத்துக்கு விஜயை ஆதரிக்க வேண்டும், இதுக்கு ஒரு தீர்வை அவர் பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மது விலக்கு. மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம்னு சொல்லி திமுக ஆட்சியிலையும் நாங்க கடையை குறைப்போம்னு சொல்றாங்க, அதிமுக ஆட்சியிலையும் கடையை குறைப்போம்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கடையை எங்கே குறைச்சிருக்காங்க? என்ன எதுக்கு குறைச்சி மொத்தமா தூக்கிட வேண்டியதானே? இரண்டு கட்சியுமே மாறி மாறி மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம், கடையை குறைப்போம் கடையை குறைப்போம்னு சொல்றாங்களே தவிர ரெண்டு பேருமே தோத்து போய் தான் இருக்காங்க. மது ஒழிப்பு பிரச்சனையிலும் ஒரு மாற்றம் தேவை. அதை விஜய் போன்றவர்கள் அறிக்கையில், தேர்தல் அறிக்கையாக கூட இருக்கலாம், வெளியிட்டு மக்களுக்கு அந்த உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும். அதே நேரம் வெற்றி பெற்ற பிறகு இதை செயல்படுத்த வேண்டும். இந்த விஷயத்துக்காகவும் விஜய் போன்ற புதியவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னா, மழை வந்தா வெள்ளம். சென்னை மட்டுமில்ல, தமிழ்நாடு முழுக்க வருது, விடுங்க. பெரிய இயற்கை பேரிடர் வரும்போது அதுதான், அது பண்ண முடியும்.
ஆனால் எவ்வளவு பெரிய இயற்கை பேரிடர் வரும் என்பது இப்போ உள்ள தொழில்நுட்பத்தில் கண்டுபிடிக்க முடியுது. ஒரு வட்டம் பாடம் கற்றுக்கிட்டால அடுத்த முறை அது கண்டுபிடிச்சிடலாம், இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒவ்வொரு வருடமும் வெள்ளம், குறிப்பாக அந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை வெள்ளம் வருது. அந்த வெள்ளத்தை சரி கட்ட என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை சரி பண்ணணும்னு சொல்லி திமுகவும் செயல்படுத்தல, அதிமுகவும் அதை பற்றி சரியா இது பண்ணல. ரெண்டு ஆட்சியிலையுமே வந்து வெள்ளம் வந்து சென்னையில போயிட்டே தான் இருக்கு. அங்கங்க இந்த குளங்களும் ஏரிகளும் ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதையெல்லாம் அகற்றி, ஏன்னா அந்த அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அவரவர்கள் ஆட்சி காலத்தில் ஏதோ ஒரு வேலைகள் பண்ணி இந்த குளம் ஏரிகள்லாம் ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தையும் வந்து சரி செய்ய வேண்டிய விஷயம் இருக்கிறது. அப்போ ஒரு புது அரசியல் அங்கே தேவைப்படுது. ஏன்னா ரெண்டு கட்சிக்குமே பல தடவை வாய்ப்பு கொடுத்தாச்சு இல்லையா? திமுகவுக்கும் வாய்ப்பு கொடுத்தாச்சு, அதிமுகவுக்கும் வாய்ப்பு கொடுத்தாச்சு. எத்தனை தடவை தான் முதலமைச்சராக இருப்பீங்க? அப்போ இந்த மாற்றம்லாம் கொண்டு வரணும்ல. எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அரசாங்கம் தானே தீர்த்து வைக்கணும். அப்ப அந்த பிரச்சனை இன்னும் போகலை. அதே நேரம் தண்ணி வீணா போகுது. அதற்கு அந்த தண்ணி அப்படியே ஒன்று மக்களை டிஸ்டர்ப் பண்ணாம கடலை கொண்டு சேர்க்கறதுக்கான திட்டத்தை வகுக்கணும். இன்னொன்று என்னவென்றால் அது அப்படியே அணைகள் மூலமா விவசாய பகுதிகளுக்கு திருப்பவும் செய்யலாம். அப்போ அதுக்கான புது கால்வாய் பகுதிகளை அமைத்து, வெள்ளைக்காரன் காலத்துல கட்டின கால்வாய் தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ கட்டின அணைகள், அது முன்னாடி கட்டின அணைகள் தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. புதுசா ஒரு அணைகள் வரலையே. அப்போ அதை ஒரு அணைகள் கட்டி அந்த தண்ணியை தேக்கி விவசாயி, ஏன்னா தமிழ்நாடு விவசாய பகுதியில் நிறைந்த பகுதி, எந்தெந்த பகுதியில் தண்ணி விவசாயத்துக்கு வறட்சியா இருக்கு அந்த பகுதிக்கு மாற்றி விடலாம். அதுக்கான நீர்ப்பாசன திட்டம் அதிமுகவிலும் பெரிதாக பார்த்ததாக தெரியவில்லை, திமுகவிலும் பார்த்ததாக தெரியவில்லை. இதையும் சரி செய்ய வேண்டிய ஒரு அரசியல் தலைவர் தேவை. அதே நேரம் விவசாயிகள் பிரச்சனை, தண்ணி தான் பிரச்சனை அவங்களுக்கு. டெல்டா பகுதியில் காவிரி தண்ணி வரணும், கர்நாடகா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மாற்று என்ன? ஏன் வெள்ளம் வரும்போதெல்லாம் ஏன் கடல்ல போய் தண்ணி கலக்குது? கடல்ல நிறைய தண்ணி போகுது. அப்ப அந்தந்த பகுதிகளில், எல்லா பகுதியிலுமே தமிழ்நாட்டில் ஆறு இருக்கு, ஆறு இல்லாத பகுதியெல்லாம் கிடையாது. அந்தந்த பகுதிகளில் நீர்நிலையில உருவாக்கி அந்தந்த பகுதியில் விவசாயத்துக்கு, இப்போ ஒரு குறிப்பிட்ட விவசாயம்னு பார்த்துக்குங்க, 1000 ஏக்கர்னா அந்த 1000 ஏக்கருக்கு எவ்வளவு தண்ணி தேக்குனா வருடா வருடம் அதை ஆரோக்கியமா விவசாயம் செய்ய முடியும் அப்படிங்கிறது கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். அது சார்ந்த துறை சார்ந்த தொழில்நுட்ப திறமையாளர்கள், படிப்பாளர்கள் இருக்கிறார்கள். அதை கண்டுபிடித்து அந்தந்த பகுதிகளில் நீர் கட்டமைப்பை உருவாக்கி தண்ணி தேக்க வச்சு அது வீணாக கடலில் கலக்காமல் அந்தந்த பகுதியில் உருவாக்கிய சின்ன சின்ன அணைகள் கட்டி சரிப்படுத்தினால் கண்டிப்பா விவசாயம் எப்போதுமே தோக்காது, விவசாயிகள் கஷ்டப்பட மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் கர்நாடகாவை கெஞ்ச தேவையில்லை.
அங்கங்க பகுதிகளில் அதை உருவாக்க முடியும். ஸோ அதுலேயும் பெரிதாக ஒரு புரட்சி காணாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில அடுத்து என்னன்னா இதுதான் அணைகள். அணைகள் எங்க காமராஜர் பிள்ளை அணை கட்டணும்னா சொன்னாங்க, வைகை அணையெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதன் பிறகு திமுகவும் அணை கட்டலை, அதிமுகவும் அணை கட்டலை. அணைகள்ங்கிறது என்ன? முழுக்க முழுக்க விவசாய பிரச்சனை, விவசாய பகுதி தமிழ்நாடு, அங்க தண்ணி தேவைப்படும் தெரியுதுல, ஏன் கட்ட வேண்டியது? அதுக்கான விஷயத்தை அந்தந்த துறை அதிகாரிகளை கலந்து ஆலோசித்து அந்த துறை அமைச்சர்கள் முதலமைச்சர் மூலமா டிஸ்கஸ் பண்ணி அதை பிளான் பண்ணி எந்தெந்த பகுதியில் பிரச்சனை இருக்குன்னு செய்யலாம். அதை செய்ய தவறிட்டார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றோம், ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டம். எப்போ சொன்னாங்க? காமராஜர் பீரியட்ல சொன்னாங்க. காமராஜர் பீரியட பாதிக்கு அதுக்கப்புறம் சொன்னாங்க. அதன் பிறகு அண்ணாச்சியில் என்ன சொன்னாங்க? ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டம். காமராசரும் செழிப்பான மாவட்டமா மாத்தல, அண்ணாவும் வறட்சியான மாவட்டம் தான் அவராட்சின்னு சொன்னாங்க. வறட்சியான மாவட்டம் தெரியுதுல, அண்ணா ஏன் செழிப்பான மாவட்டம் மாத்தல? கலைஞர் வந்தார், அப்போதும் சொன்னாங்க ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டம். சரி, வறட்சியான மாவட்டமா தெரியுது இல்லையா, ஏன் அதை செழிப்பான மாவட்டமா மாத்தல? சரி விட்டுருங்க. எம்ஜிஆர் வந்தார், ராமநாதபுரம் மாவட்டம் எம்ஜிஆர் காலத்துல வறட்சியான மாவட்டம். சரி, ஏன் செழிப்பா மாத்தல? விட்டுருங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க, அந்த காலத்துல ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டம். இப்ப ஐயா ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி ஐயா வந்தார் இடையில, எடப்பாடி ஓபிஎஸ் போன்றவர்கள் அந்த இடையில இடையில வந்தாங்க இல்லையா, அவங்க ஆட்சியிலேயே அதேதான் ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டம். சரி, இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்கார், இப்போவும் ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியான மாவட்டம். எத்தனை ஆண்டுகள் ஐயா சொல்லுவீங்க? 50 ஆண்டுகளாவா? ஒரு மாவட்டமும் வறட்சியான மாவட்டம் தெரியுது இல்ல, செழிப்பா மாத்துறதுக்கு என்ன யோசிச்சிங்க? யோசிக்கணும்ல, அதான அரசியல். இவ்வளவு நாள் இவ்வளவு காலங்கள் ராமநாதபுரம் மாவட்டம்னு ஒரு மாவட்டத்தை ஒதுக்க முடியாது இல்லையா? ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இந்த மாதிரி தென் மாவட்டங்கள்ல நிறைய வறட்சியில இருக்கு. தென் மாவட்டம் இல்லை, டோட்டலாக தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் வறட்சியான மாவட்டமாக தான் இருக்குது. செழிப்பா மாவட்டம் மாத்துறதுக்கு என்ன யோசிச்சிங்க? அதிமுகவும் யோசிக்கல, திமுகவும் யோசிக்கல. அப்போ அந்த 50 வருடமா ஒரே ரெக்கார்டை சொல்லிட்டே இருந்தா தெரியுது இல்ல, அதை செழிப்பா மாத்துறதுக்கு என்ன புரட்சி பண்ணீங்க? அதை செய்யணும்ல, அதுதானே அரசியல் மாற்றம். அதையும் ரெண்டு அரசும் செய்யலை. அப்போ அங்க ஒரு தலைவன் தேவைப்படுறான். இது போன்ற பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு தலைவன் தேவைப்படுறான். அது ஒரு இதா இருக்கு. வறுமை கோட்டுக்கு கீழே இன்னும் மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்காங்க. அது எதுல இருந்து நம்ம கண்டுபிடிக்க முடியுதுன்னா, சில ரெக்கார்ட்ஸ்ல இப்போ அவங்க ஓய்வூதியம் கொடுக்கறது, அதே மாதிரி சில பெண்களுக்கு உதவிகள் கொடுக்கறது, இலவசங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதுல இருந்து அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களை தேர்ந்தெடுத்து சில நலத்திட்டங்களை கொடுக்குறாங்க. அப்போ வறுமை கோட்டுக்கு கீழே காமராஜர் ஆட்சியிலே இருந்தாங்க. இப்போ ஐயா ஸ்டாலின் ஆட்சி வரைக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. அப்போ அவங்க என்னைக்கு தான் மேலே வருவாங்க?
சும்மா ஒரு 1000 2000 கொடுத்தா வந்துருவாங்களா? ஆக்கப்பூர்வமான தொழில் முனையம் இருக்கணும். அந்த குடும்பத்தில் ஒரு தொழிலை உருவாக்கலாம். அதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு முருங்கை மரம், 100 தென்னை மரம், 2 பசுமாடு இருந்தா போதும்னு சொல்றாங்க. தென்னை மரத்தை விட்டுருங்க, அதை வளர்த்து ஆளாக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 2 பசுமாடு ஒரு குடும்பத்துக்கு இருந்தாலே போதும், அந்த குடும்பம் வந்து பொழைச்சிக்கிறோம். ஒரு 2 பசுமாடு வறுமை கோட்டுக்கு ஒரு ஐடியாவை நான் சொல்றேன், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பம்னு தெரியுதுல்ல, அந்த குடும்பத்துக்கு இலவசமா கவர்மெண்ட் 2 பசுமாடு கொடுங்களேன், அந்த பசுமாட்டை வச்சு அந்த குடும்பம் முன்னுக்கு வரும். வறுமை கோட்டு கீழே வரும் 2 பசுமாடை கொடுத்தாலே வறுமை கோட்டு கீழே இல்லை. அந்த பசுமாடை ரேட் என்ன, அந்த பசுமாடு பிற்காலத்தில் கொடுக்கக்கூடிய வருவாய் என்ன? தொழில், அவர் தொழில் பால் வியாபாரி ஆயிடுறாரு. ஒரே நாள்ல மாற்ற முடியும். அவர் பால் வியாபாரி, அவர் வறுமை கோட்டு கீழே இருந்த ரெக்கார்டு வந்து தூக்கிடலாம். 2 பசுமாடை கொடுத்து, 2 பசுமாடு எவ்வளவு, அரசாங்கம் அதை செய்ய முடியாதா? இப்படி ஆக்கப்பூர்வமான சின்ன சின்ன விஷயத்தை ஈஸியா சரி செய்யக்கூடிய விஷயத்தை கூட அரசாங்கங்கள் இதுவரைக்கும் செய்யலை. அதற்கான ஐடியாலஜியோட யாரும் அரசியலுக்கு வரலை. இது ஒரு பிரச்சனையாகவும் இருக்குது. அதே நேரம் கல்வின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தா எத்தனையோ முன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்கிற அமைச்சர்கள் பெயர்ல தான் கல்லூரி இயங்குது. தனியார் கல்லூரிகள் அதிகமாயிருச்சு. அதுல தான் கல்வித்தரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி மக்களும் போய் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அரசாங்க கல்லூரிகள் தான் கல்வித்தரம் அதிகமாக இருக்குங்கிற ஒரு விஷயத்த இன்னும் அழுத்தமாக அரசு கொண்டு போய் சேர்க்கணும். அவங்க நடத்துகிற அரசுல இயங்குற அரசு கல்லூரிகளுக்கே சரியா பாடம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கன்னு பிரைவேட்டு கல்லூரிக்கு போறாங்கன்னா அது அரசுக்கு அவமானம் தானே. அப்போ அரசு கல்லூரியில படிக்கணும், இல்லை தனியார் கல்லூரிகள் பூரா கேன்சல் பண்ணணும். தனியாரே இல்லை, ஃபுல்லாக கவர்மெண்ட் தான் நடத்தும், கவர்மெண்ட்லேயே படிங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, ஒரே நாளில் முடிஞ்சு போச்சு. அதையும் அவங்க செய்ய மாட்டேங்காங்க. ஏன் செய்ய மாட்டாங்க? அவங்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் கல்லூரி வைத்திருக்கிறார்கள். அதுவும் தவறான ஒரு அதையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு தலைவன் தேவைப்படுது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் போன்றவர்கள் அந்த இடத்துக்கு வரணும். ஆனால் இதையெல்லாம் அவர் செய்யணும், அது ஒன்று இருக்குது. அதே நேரம் மருத்துவமனை, தனியார் மருத்துவமனைகள் அதிகமாயிடுச்சு. இப்போ எல்லாருமே அதிகம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அந்த உடல்நிலை போகும்போது நீங்கள் தனியாருக்கு கொண்டு போயிருங்க, பார்க்க முடியாது அப்படின்னு நிறைய இடங்கள்ல அது நடக்குது. அப்படிப்பட்ட சூழலில் அப்போது பணம் உள்ளவங்க பார்த்துருவாங்க, பணம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அப்போது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியோட அந்த தரத்தை உயர்த்த வேண்டும். ஏன் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் மட்டும் தரம் உயர்ந்திருக்கு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஏன் உயர மாட்டேங்குது? அவங்ககிட்ட இல்லாத நிதி கவர்மெண்ட் இல்லையா? அப்போ அப்படி ஒரு கேள்வி எழுது. அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவத்தையும் தூக்கி நிறுத்த வேண்டிய கட்டாயம் அரசியல் தலைவருக்கு இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றன. எல்லாம் இப்போ நான் சொன்னதில் இந்த வீடியோ பார்க்குற எல்லா கட்சிக்காரங்களுக்கும் நான் சொன்னது ஏதாவது தவறாக கூட இருந்தால் கூட மன்னிச்சுங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, தவறாக இருக்காது. இதில் எல்லாமே நான் சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குது. ஸோ இவ்வளவையும் மாற்றம் இருக்கு தமிழ்நாட்டில். சீமான் சொல்கிறார்ல, சீமானுடைய அந்த அரசியல் ஓகே தான். அவர் இதெல்லாம் பேசியிருப்பார், இதெல்லாம் மாற்றணும். கல்லூரியை பற்றி பேசியிருப்பார், வறுமை, இந்த விவசாயிகள் பிரச்சனை எல்லாமே பேசியிருப்பார். அவரால் வெற்றி பெற முடியல. வெற்றி பெரிய பின்புலம் இல்லை. ஒரு ஏழை மனிதன், எளிய மனிதன் சொல்லுவார் இல்லையா, அந்த விஷயத்துல சீமானுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம். அந்த 14 வருஷ அரசியல்ல திமுக அதிமுக எதிர்த்து ஒரு மாற்று அரசியலை உருவாக்க போராடினார், போராடிக்கிட்டு இருக்காரு. அவரால் இது பண்ண முடியல, ரீச். ஏன்னா 30% வாக்குகளை வைத்துக் கொண்டு அதிமுக திமுக மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும்போது மனுஷன் போராடிக்கிட்டே இருக்காப்புல. காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுறான் இன்னைக்கு, அப்படிப்பட்ட சூழல் வந்துருச்சு. சீமானால காசு கொடுக்க முடியல, அப்படிப்பட்ட அரசியல் வேணான்னு வேற சொல்றாரு. அப்படிங்கிற பட்சத்துல வெற்றிக்காக போராடுறாரு. ஸோ அவருடைய அந்த அரசியல் பேச்சுக்கள் இதெல்லாம் மக்களுக்கு செய்யணுங்கிற அளவுக்கு செயல் அளவுல நின்றுச்சு. ஆனா இன்னும் போய் வாக்கு வங்கியா மாத்தி அந்த அரச அணையில அப்படி நின்று அதை செயல்படுத்தக்கூடிய இது அவருக்கு வர முடியல, வரல, வராது. அதை டைம் எடுக்கும், டைம் எடுக்காதுல. அப்போ அது ஒரு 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 மக்கள் அவ்வளவுதான் தேங்கி நிற்கிறாங்க, அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கு. அப்ப ஏன் இந்த 50 ஆண்டுகள்ல என்ன மாதிரி அரசியல் பெருசா பேசப்பட்டது, பெரும் புரட்சியா இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, திராவிடமா ஆரியமா? ஆவுன்னா இங்கிட்டு உள்ளவன் சங்குன்றான், அங்கிட்டு உள்ளவன் இப்படின்றான். அது எதுக்கு? அது எதா இருந்துட்டு போறான்? தண்ணி இல்லை, ஆஸ்பத்திரியில போய் பணம் இல்லாதவன் போய் படுக்க முடியல, கல்வி தரமா வந்து பிரைவேட்டா இப்போ கவர்மெண்டான்னு இப்படி பல பிரச்சனை, வேலைவாய்ப்பு பிரச்சனை, இதெல்லாம் பயங்கரமா இருக்குது. இதை விட்டுட்டு ரெண்டு பக்கம் எதிர்கட்சியா இருந்தாலும் அந்த ஐயோ அவன் வந்து ராமரை தப்பா பேசிட்டான், இந்தா இவன் பாரு சேது பாலத்தை இடிச்சிட்டான், இவன் பாரு திராவிடம் பேசிட்டான், இதெல்லாம் தூக்கி குப்பையில ஓடுங்க. என்ன அரசியல் இது? மக்கள் பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை என்ன? அப்ப ஆளுகிறவங்க தான் தேவை. திராவிட மாடல்ங்கிறது தெரியல, அது என்னன்னு தெரியல. திராவிட மாடல்னு ஐயா தான் சொல்றாரு. திராவிட மாடல் தான் எனக்கு புரியல. அது வார்த்தையே தேவையில்லையே. கெட்டுங்கய்யா, அணைய கட்டுங்கய்யா, அணைய கட்டுங்க, அணை தந்த வள்ளலேன்னு போடுங்க பேனர்ல, அணையை கட்டுங்க, ஒரு 4-5 அணையை கட்டி விடுங்க தமிழ்நாட்டுக்கு. திராவிட மாடலை வச்சு என்ன சாப்பிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் பேச்சிலே பேச்சிலே இருந்தாங்க, அது தேவையில்லையா? அது இருக்கே அது. சரி, திராவிட மாடலாவே வச்சுக்கோங்க, ஆரிய மாடலோ திராவிடம் என்ன மாடல்னாலும் வச்சுக்கோங்க. உங்க மாடல்ல 5 அணையை கட்டி விடுங்களேன் தமிழ்நாட்டுல. திராவிட மாடல் ஆட்சியில 5 அணை கட்டினாரு ஐயான்னு சொல்லுவாங்கல்ல, திராவிட மாடல் ஆட்சியில கச்சத்தீவை மீட்டோம்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படி பண்ணுங்க, அதை ஆதரிப்பாங்க மக்கள். ஒரு விஷயத்தை சாதிச்சதுக்கு பட்டம் வைங்க, நீங்க சாதிக்காமலே பட்டம் வைக்காதீங்க. அப்ப அந்த மாடல் என்ன செஞ்சுங்கிற கேள்வி எழும். ஸோ இந்த திராவிட ஆரியம் அந்த அந்த இதையே பேசி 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 மக்களை அந்த உணர்ச்சியிலேயே வச்சுக்கிறது.
அப்ப அவன் எப்படி அந்த கீழே நிற்கிறான், அந்த கீழே உள்ள பிரச்சனைகள் அவனுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு மாயையிலே வச்சுக்கிறது. அது வந்து தவறான முன்னுதாரண அரசியலா தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு அவன் ரெண்டு பக்கமும் தான், இங்கிட்டும் பேசாம அதையும் பேசாம அந்த அரசியலை தூக்கி விட்டு மச முத்துராமலிங்க தேவர் அவர் சொல்லியிருப்பாரு, சாதியம் அரசியலுக்கு புகுந்தால் அரசியல் சாக்கடை ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி. சாதியமோ மதமோ இன மொழி விஷயமோ அதை வச்சு அரசியல் பேசினோம்னா அரசியல் கேவலமா, சாக்கடையை விட கேவலமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் உண்மை. அது அதையெல்லாம் தூக்கிட்டு தூய்மையான அரசியலா மக்கள் அரசியலா நடத்தணும் அப்படிங்கிற பட்சத்துல பல தடவை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மக்கள் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அது நடக்கலை, மாறலை. அப்போ ஒரு மாற்றம் தர்றப்போ வேணும் அப்படிங்கிறப்போ விஜய் போன்றவர்களாவது அந்த மாற்றத்தை தருவார்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதே நேரம் வேலைவாய்ப்பு பிரச்சனையும் இன்னும் அதிகமாக இருக்கு தமிழ்நாட்டில். அதனால தான் வெளிநாட்டுக்கு போறாங்க. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இங்கே ஒழுங்கான கம்பெனிகள் ஒழுங்கான நிறுவனங்கள் இருந்தால் ஈஸியாக இங்கேயே வேலை பார்ப்பாங்க. சாதாரண விஷயங்க. ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு பகுதி தூத்துக்குடி, அங்கே என்னென்ன கம்பெனி இருக்கு, குறிப்பிட்ட கம்பெனி இருந்தாலும் வேலை வாய்ப்பு இல்லாமல் சில பேர் இருக்காங்க. அப்போ வேற மாற்று இன்னொரு கம்பெனியை உருவாக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கோங்க, ஒரு கம்பெனி பெருசாக இல்லை. அங்கே என்ன கம்பெனி உருவாக்கலாம், அங்கே என்ன பொருள் உற்பத்தி ஆகுது? கரும்பு தொழிற்சாலை வைக்கலாமா, இல்லை பருத்தி நூல் தொழிற்சாலை வைக்கலாமா, இல்லை வேற சார்ந்த அந்த பகுதியோட செழிப்பான விஷயம் என்ன இருக்குது, மீன் வளம் அதிகமாக இருக்குது, கடல் வளம் அதிகமாக இருக்குது, அது சம்பந்தமானது வைக்கலாமா? அப்படி வச்சோம்னா பெரிய ஃபேக்டரியை உருவாக்கும் போது ஒரு 1000 பேர் 1500 பேர் வேலைக்கு போவான், அவன் குடும்பம் பொழைக்கும், அப்போ அவன் பொருளாதாரம் உயரும். சாதாரண விஷயம் தானே சார். இது கூட ஒரு அரசியல் தலைவர்கள் யோசிக்கிறேன்னா அப்புறம் என்ன பேசத்தானே செய்யணும். அப்புறம் பேசிக்கிட்டான்னா பேசதான் செய்வாங்க. அப்போ அந்த விஷயத்தையும் பண்ணலை, வேலை வாய்ப்புலையும் வீக்காக இருக்கு. இதையெல்லாம் மாற்றணும். அதே நேரம் எல்லாரும் மேலேயும் குற்றச்சாட்டுங்க, ஊழல், லஞ்சம். எதுக்கு தான் அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்குங்க. மக்கள் பணத்தை கொண்டு சேவைங்கிறது என்ன? மக்களுக்கு ஒரு அமைச்சருக்கு என்ன சம்பளமோ அதை வாங்கிட்டு சேவை செஞ்சுட்டு போகணும். எதுக்கு ஊழல் பண்றீங்க? அசிங்கமா இல்லையா? அப்புறம் கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போகும்போது முக்காடை போட்டுட்டு போறீங்க, எதுக்கு இது? அப்ப அந்த ஊழல் லஞ்சம் அப்படிங்கிறத அரசியல்வாதத்துல தூக்கி வீசணும். அதுக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாது. அப்ப அதை மாற்றுக்கு ஒரு அரசியல் தலைவர் தேவை. அப்படிங்கிற பட்சத்துல இது வரைக்கும் அந்த இது வரல. சீமான் அந்த மாற்று அரசியலை கொண்டு வரலாம்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காரு, தவிர வெற்றி பெற முடியல. ஏன்னா அது வலுவா அந்த ஒரு உதய சொல்லிக்கு ரெட்டையில அந்த கட்சி வலுவா இருக்கிறதுனால அதை டார்கெட் பண்ணி அவரால் ஏற முடியல. அதான் 14 வருஷம் கத்தி கிடக்காரு. இப்ப விஜய் அவர்களுக்கு ரசிகர் பின்புலம் இருக்கு. குடும்ப குடும்பமாக ரசித்த ஒரு ஹீரோ, கண்டிப்பா அத்தனை பேரையும் ஈர்க்கக்கூடிய சக்தி விஜய் அவர்களுக்கு இருக்கு.
அவர் இப்போ நான் பேசல, இந்த விஷயத்தை பூரா அவர் அறிக்கையில வெளியிடணும், இதெல்லாம் மாற்றப்படணும், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி இதை அறிக்கையை வெளியிட்டு அரசியலுக்கு வரணும். கண்டிப்பா வெற்றி பெறுவார். இப்போ வலுவான ஒரு கூட்டணி அமைச்சா விஜய் ஜெயிச்சிருவாரு. விஜய் முதலமைச்சர் ஆகலாம், விஜய் முதலமைச்சர் ஆகலாம், ஆகணும், ஆகி இதெல்லாம் மாற்றணும், மாற்றுவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. அவர் ஒரு நல்ல நேர்மையான வழியில உழைச்சி வந்தவர். சினிமாவிலையும் பெரிய விமர்சனத்துக்கெல்லாம் அவருக்கு ஆளாகலை. உழைப்பு தான், உழைப்பு மூலம் பெரிய நடிகராக உயர்ந்தவர். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியல் தலைவர் தேவைப்படுறாங்க. அவங்க வெற்றி பெறணும்னு ஆசை வருது கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு. ஸோ அவர் விஜய் அவர்களுக்கு திமுக அதிமுகவுக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்ட மக்கள் நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு. ஆனால் இன்னும் நான் இப்போ சொன்ன பிரச்சனைகள்லாம் இன்னும் தீர்வு இல்லாமல் இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் போன்றவர்கள் இதையெல்லாம் ஒரு தேர்தல் அறிக்கையா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து மக்களிடம் கொண்டு போய் அதன் மூலம் வெற்றி பெற்று இந்த பிரச்சனையில பூரா தீர்த்தார்னா கண்டிப்பா விஜய் அவர்கள் எம்ஜிஆரை விட மிகப்பெரும் அரசியல் தலைவராக அரசியல் அரங்கில் உயர்ந்து இருப்பார். அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை விஜய் சரியாக பயன்படுத்துவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.